திருவாரூர் நகர பகுதியில் தாய் சேய் நல அரசு மருத்துவமனை கட்டிடம் கட்ட நிதி ஒதுக்கிய தமிழ்நாடு அமைச்சருக்கு நன்றி தெரிவித்து திருவாரூர் நகரமன்ற சாதாரண கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவாரூர் நகராட்சி நகரமன்ற சாதாரண கூட்டம் நகரமன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில் தலைமையில் துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், நகராட்சி ஆணையர் பிரபாகரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருவாரூர் நகர பகுதியில் உள்ள விஜயபுரம் அரசு தாய் சேய் நல மருத்துவமனைக்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு 6 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அடிக்கல் நாட்டிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தும், திருவாரூர் அரசு மருத்துவமனையில் MRI scan, cath lab கருவி உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ உபகரணங்களை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கும், திருவாரூர் பகுதிகளில் பொதுமக்கள் தேவைகளை முதலமைச்சரிடம் பரிந்துரை செய்து பெற்றுத்தரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருக்கும் நன்றி தெரிவித்தும், 15வது நிதிக்குழு மானியம் 2024-25 கீழ் பழுதடைந்த நகராட்சிக்குட்பட்ட சாலைகளை சரி செய்ய அனுமதி வழங்கியதற்கும் நன்றி தெரிவித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் வார்டுகளில் குடிநீர் வசதி, மின் விளக்கு, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுத்தம் செய்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரியும், நகராட்சி அலுவலர்கள் வார்டு பொதுமக்கள் தெரிவிக்கும் குப்பை எடுப்பது பற்றிய குறைகள் குறித்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். மேலும் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இக்கூட்டத்தில் நகரமன்ற உறுப்பினர்கள் வாரை பிரகாஷ், செந்தில், சங்கர், SN Asokan, Varadarajan, Sasikala, Aishwarya, Vijayalakshmi, Shakila Banu உள்ளிட்ட அனைத்து நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் பங்கேற்றனர்.